ஹாய், வணக்கம். Professor doctor Udaya, medical microbiologist. என்னோட அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நோ எனக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப மகிழ்ச்சி. I am very happy. என்னத்துக்கு காரணம்? என்ன ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க? Yes, I am happy, சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து நான் வேலை செய்யும் மருத்துவ கல்லூரியில் எனக்கு வந்து இரண்டு கோட்டு வாங்கினேன். இரண்டு கோட்டுகள், ஒயிட் கோட், ரெண்டு கோட்டு வாங்கியிருக்கேன். வாங்கியிருக்கேன்னா ஃப்ரீயாக கொடுப்பாங்க எங்கள் இன்ஸ்டிடியூட்டில், மருத்துவக் கல்லூரியில், மெடிக்கல் காலேஜில் free of cost institute will provide. ரெண்டு கோட்டு. மேடம், ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு கோட் போட்டிருக்கீங்க, அப்புறம் ரெண்டு கோட் எதுக்கு அப்படின்னு கேட்குறீங்க. சந்தேகம் வரணும், வந்தால் தான் நல்லது. அப்போ தான் நுண்ணுயிரிகளை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல முடியும். ஆமாங்க, நான் வந்து இது என்னோடய பர்சனல் கோட். இது நான் ஸ்பெண்ட் பண்ணி நான் த தைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நான் வெளியில் போகும்பொழுது ஒரு ஒரு டாக்டரை பார்க்க போகிறேன், டிபார்ட்மெண்ட் போகிறேன், டிஃப்ரெண்ட் டைப் கண் டாக்டர், பொது மருத்துவம், சர்ஜன், சர்ஜரி, அது இதெல்லாம் ரிசர்ச் பற்றி பேசுகிறதுக்காக போகும்பொழுது இந்த கோட் நான் போடுவேன். இந்த கோட்டு போட்டுட்டு வந்த உடனே என்னோடய சேரில் அங்கே இருக்கு பாருங்கள், அந்த சேரில் மாட்டி வச்சுடுவேன். சரிங்களா? இது வந்து அந்த கோட். இந்த ரெண்டு கோட்டு எதுக்கு அப்படின்னீங்கன்னா, இதில் ஒரு கோட் வந்து லேபாரட்ரி, ஆராய்ச்சி கூடம். அந்த ஆராய்ச்சி கூடத்தில் போய் நுண்ணுயிரிகள் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யும்பொழுது, ஆராய்ச்சிகளை செய்யும் பொழுது அந்த கோட், ஒரு கோட் அது வந்து லேப்லேயே தான் இருக்கும், அந்த ஆராய்ச்சி கூடலே தான் இருக்கணும். அங்கேயே அதை கழட்டி வச்சுட்டு வந்துடணும் வேலையை முடித்த உடனே. ஏன்னா அந்த நுண்ணுயிரிகளை ஆராய்ச்சி கூடங்களெல்லாம் லேபில் கையாளும் பொழுது இந்த கோட்டில் படியக்கூடும், இல்லை ஒட்டிக்கக்கூடும் இல்லையா? அதனால் அதை எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, அதை எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு வரக்கூடாது. அதனால் அந்த கோட்டு ஆராய்ச்சி கூடத்தில் இருக்கும். இன்னொரு கோட்டு எதுக்கு மேடம் அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த கோட்டு வந்து நான் எப்போவுமே பெரிய ஆஃபீஷியல்ஸ், நம்மள நம்மளை விட பெரிய ஆஃபீஸர்களை பார்க்கும் பொழுது, டீனு இல்லை மீட்டிங் வைக்கிறாங்க, ஆஃபீஸ் மீட்டிங் வைக்கிறாங்க, மீட்டிங்கில் பல மருத்துவர்கள் கலந்துக்குவாங்க. அதில் ஆராய்ச்சியை பற்றின விஷயங்களை சொல்கிறதுக்கு நாம் போகும்பொழுதோ இல்லை அது சம்பந்தமாக ஆஃபீஸ் விஷயமாக போகும்பொழுதோ அந்த ஆஃபீஸ் மீட்டிங்காக ஒரு கோட். சரிதானுங்களே நான் சொல்கிறது? இப்போ புரிஞ்சிச்சா மூணு கோட்டை எதுக்குன்ட்டு? அதுக்கு தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். படித்தவர்கள் ஆனாலும் சரி, மருத்துவர்கள் ஆனாலும் சரி, அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எப்பவுமே மனசில் வச்சு தான் செயல்படுவாங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு டிவைன் சர்வீஸ்ங்க. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இறை உணர்வுடன் கூடிய ஒரு சேவை, மருத்துவ சேவை மற்றும் அந்த ஆராய்ச்சிகள் செய்வது, அந்த முழு மனதோடு அதில் ஒன்றுனா தாங்க அதுக்கு அந்த கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிக்க முடியும். ஒரு ஆராய்ச்சியாளரையோ மருத்துவர்களையோ, அந்த ஆராய்ச்சிக்கு உதவியாக இருக்கக்கூடிய மருத்துவர்களையோ, அதற்கு ஒத்துழைப்பு தரும் பேஷண்ட்ஸ், நான் நோய் வாய்ப்பட்டு வருபவர்களையோ, இல்லை கண்ட்ரோல்ஸாக வராங்க இல்லையா, ஹெல்தி பர்சன்ஸே சில நேரத்தில் ஆராய்ச்சிக்கு தேவைப்படுவாங்க, அவர்களையோ நாம் வந்து ஒரு துச்சமாக பேசக்கூடாது, ஒரு கொச்சைப்படுத்தி பேசக்கூடாது. என்ன பெரிய டாக்டர், என்ன பெரிய ஆராய்ச்சி, என்னதான் ஏதாவது தப்பு தப்பாக பண்ணி அப்படிலாம் சொல்லாதீங்கங்க. டாக்டர்ஸ் அண்ட் ரிசர்ச்சர்ஸ் வந்து அவங்க இன்சைட், அவங்க மனசில் தோன்ற அந்த விஷயங்களை லேபில் ஆராய்ச்சியில் பயன்படுத்தி இறை உணர்வோடு நம்ம செயல்படும்போது அது சமுதாயத்துக்காக அவங்க செய்கிற ஒரு சேவை தானேங்க. அவங்க எதுக்கு கண்டுபிடிக்கணும், ஏன் செய்யணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நடக்குமா? அதனால் இனி வரும் காலங்களில் நம்ம அவர்களுக்கு அவர்களை மரியாதைக்குரியவர்களாக பார்க்கணும். அவர்களுக்கு வந்து நம்மளுடைய ஒத்துழைப்பெல்லாம் கொடுக்கணும், நம்மளுடைய ஊக்கத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் இன்னும் சிறப்பாக செயல்படுவாங்க. இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? எதுக்கு மூணு கோட்டு நான் யூஸ் பண்ணுறேன், எதுக்கு, எது எதுக்கு, ஏன், மருத்துவ நுண்ணுயிரியல் நுண்ணுயிரிகளின் தொடர்பு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? Good, thank you.